கோப்பாய் சிவாகம வித்யாபூஷணம் குரு பாரம்பரியமாக வந்த சிவஸ்ரீ வையண்ணா மூனா பரமசாமி குருக்களையா அவர்களுடைய மூத்த குமாரன், நைனை நாகபூஷணி அம்பாள் ஆலயத்தினுடைய மகோத்சவ குரு சாகித்ய சிரோன்மணி சிவஸ்ரீ மூனா வையண்ணா பானா முத்துக்குமாரசுவாமி குருக்களையா அவர்களுடைய இந்த மறைவு செய்தி கேட்டு ஆழ்ந்த வேதனை அடைகிறோம். அவர்கள் பல்வேறு ஆலயங்களிலும் இந்த குருத்துவ பணியை சிறப்பாக செய்து வந்தவர். சாகித்ய சிரோன்மணி என்று பட்டம் பெற்றவர். எல்லோரோடும் அன்பாக பழகக்கூடியவர். நயினை நாகபூஷணி அம்பாளுடைய அனுக்கிரகத்தை பூர்ணமாக பெற்றவர்கள். அவருடைய மறைவு இந்த அந்தண குலத்திற்கு ஒரு பேரிழப்பாகும். அவருடைய ஆத்மா நயினை நாகபூஷணி அம்பாளுடைய திருவடியில் ஆறுதலடையவும், அவருடைய குடும்பத்தவர்களுக்கு சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்து, முத்தண்ணா அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் கண்ணீர் அஞ்சலியை காணிக்கையாக்குகிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.